Welcome to the channel. இந்த நிகழ்ச்சியில 1987 ஒரு சில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படங்களை பற்றிய ஒரு பகுப்பாய்வு, ஒரு அனாலிசிஸ், அவரோட படங்கள் எனக்கு ஏற்படுத்திய தாக்கங்கள், இதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிபிகேஷன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போற அந்த படம் பேரு மனிதன். இது 1987ல வந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம், பிளாக் பஸ்டர்னு கூட சொல்லலாம். இந்த படத்தை வந்து AVM நிறுவனத்தினர் தயாரித்து SP Muthuraman இயக்கி சந்திரபோஸ் இசையமைச்ச ஒரு திரைப்படம். ரூபினி, ரகுவரன் போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினியோட அந்த கரிஷ்மா, அந்த ஹேர் ஸ்டைலு, அவரோட டைலாக் டெலிவரி, இதெல்லாம் ரொம்ப ஹைலைட்டு. நான் சொல்றதுதான் செய்வேன், செய்யறதான் சொல்றேன், நான் சொல்றதான் செய்வேன், செய்யறதான் சொல்லுவேன் அப்படிங்கிற டைலாக்கு, இப்படி சூடு அப்படிங்கிற அந்த டைலாக்கு, இதெல்லாமே ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அமாவாசையில பிறந்தா திருடன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வேணும்னு பொதுமக்கள் கிரியேட் பண்ணி ஒரு சிறுவனை வந்து அவமானப்படுத்துறதும், அதனால ஒரு தன்னோட ஆசிரியரையே அவன் கோபத்துல அடிச்சுட்டு ஒரு சீர்திருத்த பள்ளியில போயிட்டு அடைக்கலம் ஆகிறதும், அதுக்கு பின்னாடி வெளிவந்த பிறகு அவனை ஒரு திருடன்ற ஒரு மனநிலையிலே பார்க்கறத இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. ரகுவரனுக்கும் ரஜினி சாருக்கும் உள்ள அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். ரஜினி சாரோட ஸ்டைலுன்னு சொன்னா அல்டிமேட், அவரோட டயலாக் டெலிவரி அன்மேட்சபிள். நிலத்துல கால் படாம சும்மா ஏர்ல பறந்து பறந்து அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ற அந்த சண்டை காட்சிகள் சிம்பிளி அமேசிங். இப்படி சூடு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அந்த ஃபைட்டை வந்து ஆரம்பிப்பாரு. சும்மா நிலத்துல ஏர்ல சம்மர் ஷாட்லாம் அடிச்சு பண்ற அந்த இது வந்து 1987 ஒரு தீபாவளிக்கு வெளிவந்ததுன்னு நினைக்கிறேன். பாண்டிச்சேரி பாலா ஆனந்தா தேட்டர்ல நான் பார்த்த அனுபவம் எனக்கு வந்து இன்னும் பசுமையா இருக்கு. அதுக்காக வைக்கப்பட்ட கட்டவுட்டு தோரணங்கள் இது எல்லாமே என்னால மறக்கவே முடியாது. அதுவும் இல்லாம இந்த படத்துல அவரு பேசுற ஒரு டைலாக், என்ன முதல்ல அடிக்கிறது எவனோ அவனை எப்படி அடிப்பேன்னு சொன்னா அவன் சின்ன வயசுல குடிச்ச தாய்ப்பாலு கக்கற அளவுக்கு அடிப்பான், நாயை அடிக்கிற மாதிரி அடிப்பேன், விரட்டி விரட்டி அடிப்பேன், நீங்களே முடிவு பண்ணீங்க என்ன முதல்ல அடிக்கிறது யாருன்னு அப்படின்னு சொல்லுவாரு. இந்த ஸ்டைல் எல்லாம் இன்னைக்கும் நமக்கு நினைச்சு பார்க்கும்போது அவரோட அந்த கரிஷ்மா, அவரு வந்து ஸ்டைல் ஐகான், தலைவா, the biggest super star of India, இப்படி எல்லாம் நம்ம சொல்றதுக்கு உண்மையிலேயே ஒர்த்து தான். ஏன்னா அவரோட அந்த தெனாவட்டான அந்த ஸ்டைலிஷ் பர்ஃபார்மன்ஸ் மனிதன் படத்தை நம்ம இத்தனை வருஷங்கள் ஆனாலும் நம்ம நினைச்சு பார்க்குற அளவுக்கு இருக்கு. ஏதோ நடக்கிறது, இதமாய் இருக்கிறது, வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன், மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன், இப்படி மனிதன் படத்துல வந்த எல்லா பாட்டுமே அல்டிமேட்டா இருக்கும். அவரு போட்டிருக்க அந்த எல்லோ டார்க் ஷர்ட்டு, அதுக்குள்ளார ஒரு கருபனியன், இதெல்லாம் வந்து அந்த காலத்துல அந்த மாதிரி நம்ம போட முடியாதான்னு நான் வந்து கடை கடையா அலைஞ்ச காலம்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அவர் போடுற காஸ்டியூம்ஸ், அவரோட ஹேர் ஸ்டைலு, கையில போட்டிருக்க அந்த காப்பு, இதெல்லாம் வந்து மனிதன் படம் இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்க்க முடியுது. ரகுவரன் வந்து ஃபுல் ஃபார்ம்ல இருந்த ஒரு காலகட்டம். மிஸ்டர் பாரத் அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் பிறகு மனிதன் படத்துல ரஜினியோட ரகுவரன் நடிச்ச அந்த வில்லனி அந்த ரோல் வந்து இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்க்கலாம். காட்சியில ரகுவரன் மற்றும் அந்த கேங்கை வந்து அடிச்சு போட்டு ஒரு டைலாக் பேசுவார். ஓடப்பராய் இருக்கும் உடையப்பர் உயரப்பர் ஆகிவிட்டால் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவார் உணரப்பா அப்படிங்கிற அந்த பாரதிதாசன் சொன்ன அந்த ஒரு கவிதையை ஒரு ரஜினி அழகா டெலிவரி பண்ணியிருப்பாரு. அதாவது ஏழைகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா என்ன ஆகுன்றத பாரதிதாசனே விளக்கியிருக்காருன்னு அவரு சொல்லியிருப்பாரு. 87ல வந்த ஒரு திரைப்படம், அந்த படம் பேரு ஊர்காவலன். சத்யா மூவிஸ் டைரக்ட் பண்றாங்க. மனோபாலா இயக்குகிறார். ராதிகா, ரகுவரன் முக்கிய கதாபாத்திரங்கள் நடிக்கிறாங்க. காங்கேயன்ற கேரக்டர்ல ரஜினி நடிக்கிறாரு. பாண்டிச்சேரி ஆனந்தா தேட்டர்ல நான் இந்த படத்தை பாக்குறேன். ரொம்ப பிரமாதமா இருக்கும். BS Lokanath வந்து ஒளிப்பதிவு பண்ணிருப்பாரு. 35mm மூவியா இருந்தாலும் கடைசி கிளைமேக்ஸ் ஃபைட் மட்டும் சினிமா ஸ்கோப்ல காமிச்சிருப்பாங்க. மாசி மாசம் தான் சொல்லு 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 அப்படிங்கிற பாட்டுல ரஜினி ராதிகாவோட அந்த கெமிஸ்ட்ரி, ரஜினியோட ஹேர் ஸ்டைலு, அவரோட அழகுக்கு ஒரு ஆண்மைத்தனத்துக்கு இலக்கணம் ரஜினி தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு மேன்லி லுக்கு பர்சோனா இந்த பாட்டுல வந்து பார்க்க முடியும். இப்ப கூட இந்த பாட்டை வந்து டிவிலயோ இல்ல சன் டிவி ஒளியும் ஒளியும் இந்த மாதிரி எதுல பார்த்தாலும் எனக்கு வந்து கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் வருது. ஏன்னா Rajinikanth வந்து ஒரு இப்படி இருந்த ஹேர் ஸ்டைல வந்து இப்படி இந்த மாதிரி ஸ்டைலா மாத்தின அந்த காலகட்டம் அது கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். 87களுக்கு பிறகுதான் மேபி ராஜாதி ராஜால இருந்து அது பர்ஃபெக்டா இருக்கும். பட் இது வந்து பிகினிங் ஸ்டேஜ், ரொம்ப நல்லா இருக்கும். ஊர்காவலன் மலேசியா வாசுதேவன் ஒரு பிரசிடென்ட் ரோல்ல நடிச்சிருப்பாரு. திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன்ல சில காட்சி எடுத்திருப்பாங்க. மொத்தத்துல அல்டிமேட்டான ஒரு படம் 1987ல வந்த இந்த ஊர்காவலன் திரைப்படம். எனக்கு ரொம்ப பிடிச்ச படத்துல இதுவும் ஒன்று. வேலைக்காரன் திரைப்படம், கவிதாலயா, கே பாலச்சந்தர், SP Muthuraman, Ilaiyaraaja இந்த கோம்போல ரஜினி பண்ண படம். இந்த படத்தை ஒரு சம்பளமே வாங்காம ஃப்ரீயா நடிச்சு தந்ததா அந்த காலகட்டத்துல சொல்லுவாங்க. சென்னையில இருக்கிற ஆனந்த திரைப்படத்துல தான் இந்த படத்தை நான் வந்து பார்த்தேன். என்னால மறக்க முடியாத ஒரு அனுபவம் அது. அமலாக்கும் ரஜினிக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி, வா கண்ணா வா அந்த பாட்டு, கண்ணா வா அந்த பாட்டு, வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் அப்படிங்கிற அந்த பாட்டு மனோ பாடியிருப்பாரு. மனோக்கு மேபி அதுதான் ஃபர்ஸ்ட் பாட்டு அந்த பாட்டு வந்த சமயத்துல அது ரொம்ப நாளா அது மனோவா இல்லை எஸ்பி பாலசுப்ரமணியமான்னு தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பமாவே இருந்தது. அந்த அளவுக்கு மனோவோட குரல் வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் குரல் மாதிரியே இருக்கும். I am Gajapati son of Raghupathi அப்படிங்கிற அவர் ஸ்டார்ட் பண்ணி அவர் தன்னை பத்தி கொடுக்குற இன்ட்ரோ வந்து, ரஜினியோட இன்ட்ரோ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சூப்பர்பா இருக்கும். I can walk English, I can talk English அப்படின்னு அவர் நாசருக்கு முன்னாடி தனக்கு ஒரு இங்கிலீஷ் புலமை இருக்குன்றதை காமிச்சுக்கிறதுக்கு அவர் பண்ற அந்த கண்டினியூஸான அந்த dialogue delivery ultimate. No one can replace Rajinikanth. Velaikaran படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவரோட அந்த கரிஷ்மா, அவரோட பாடி லாங்குவேஜ், சரத்குமார், சரத் பாபுவோட அவரோட அந்த கான்வர்சேஷன்ஸ், அவரோட அந்த ஃப்ரெண்ட்லி, ஒரு முதலாளிக்கு ஒரு தொழிலாளியா இருக்கிற அந்த ஒரு character, at the same time விசுவாசமா இருக்கிற ஒரு விஷயங்களை வந்து ரஜினி சூப்பர்பா பண்ணியிருப்பாரு. நமக் ஹலால் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி திரைப்படத்தோட தழுவல் தான் வந்து வேலைக்காரன். நமக் ஹலால் வந்து அமிதாப் பச்சன் நடிச்சது, அதுவும் சூப்பர் ஹிட் ஆனது. அதை வந்து தமிழ்ல ரீமேக் ரைட்ஸ் வாங்கி பாலச்சந்தர் எடுத்தது தான் வந்து நாசருக்கு மேபி அது ஃபர்ஸ்ட் படமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். மொத்தத்துல வேலைக்காரன் வந்து ஒரு ரியலி சூப்பர்பு பிலிம். அதுல ஒரு ஹோட்டல் ரூமுக்குள்ளார அமலாவை கலங்கப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ற ஒரு கேரக்டர்ல ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. அவரை வந்து இவர் எப்படி டீல் பண்றாருன்ற காட்சியெல்லாம் ரொம்ப சூப்பர்பா இருக்கும். வி.கே. ராமசாமிக்கும் ரஜினிக்கும் நடக்கிற அந்த ஒரு பாச பிணைப்பு போராட்டம், ஒரு தாத்தா பேரனுக்குள்ள அந்த காமெடி ஹியூமர்ஸ், இதெல்லாமே வந்து ரொம்ப சூப்பர்பா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். வேலைக்காரன் உண்மையிலே ஒரு one of the best film of Rajinikanth. Insaaf Kaun Karega, இதுதான் ஹிந்தி படத்தோட பேரு. இந்த படம் 1987 வந்தது. தர்மேந்திரா, ரஜினி, மாதவி, ஜெயபிரதா, அம்ரீஷ் பூரி, பிரான், சக்தி கபூர் இப்படி நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து ரஜினி நடிச்ச அந்த காலகட்டத்துல ரஜினி நடிச்ச ஒரு முக்கியமான படம். ஏன்னா தர்மேந்திரா வந்து எந்த அளவுக்கு ஷோலையில ஆரம்பிச்சு எத்தனையோ கிரேட்டஸ்ட் மூவிஸ் எல்லாம் தர்மேந்திரா வந்து நடிச்சிருப்பாரு. அந்த தர்மேந்திராவோட ரஜினி வந்து ஒரு கேரக்டர்ல நடிச்சது வந்து உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது தர்மேந்திராவோட ரஜினியை பார்க்கறது. ரெண்டு பேருமே நல்லா போட்டி போட்டு நடிச்சிருந்தாங்க. Insaaf Kaun Karega இது வந்து பாண்டிச்சேரி பாலாஜி தேட்டர்ல பார்த்த அந்த ஒரு அனுபவம் அந்த காலகட்டத்துக்கு நான் திருப்பி போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா அந்த நினைவுகள் வந்து, ஏன்னா அந்த ரஜினி படம் வந்து ஹிந்தி படமா இருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து அந்த அளவுக்கு விசில் அடிச்சு கைத்தட்டி அதை வந்து ஆர்ப்பரித்த அந்த காலகட்டங்கிறது திருப்பி வராது. பிரபாத் கண்ணா அப்படிங்கிற ஒரு டைரக்டர், சுபாஷ் கைன்ற ஒரு ப்ரொடியூசர், இவங்க தயாரிச்ச ஒரு படம் தான் Uttar Dakshin. இந்த படத்துல ஜாக்கி ஷெராப், மாதுரி தீக்ஷித், Rajinikanth 3 பேரும் நடிச்சிருந்தாங்க. இது ஒரு முக்கோண காதல் கதை. 87ல வந்த முக்கியமான ஒரு ரஜினி படம். ரஜினியும் மாதுரி தீக்ஷித்தும் நடிச்ச ஒரே மிக முக்கியமான படம். இந்த படத்தோட பாடல் காட்சிகள், இந்த படத்துல அவர் கோட் சூட்டு போட்டு வர அந்த காட்சிகள், அவரோட ஹேர் ஸ்டைலு, ஒரு கிட்டார் மாதிரி ஒன்று கையில வச்சுட்டு அவர் பாடின பாடல், இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்துல ரொம்ப பிரபலமா இருக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இது. சென்னை ஆனந்த் தியேட்டர்ல தான் நான் இந்த படத்தையும் நான் பார்த்தேன். ரொம்ப அல்டிமேட்டான படம். சுபாஷ் கை மாதிரி ஒரு பெரிய ப்ரொடியூசர், சுபாஷ் கை மாதிரி ஒரு பெரிய ப்ரொடியூசர் கம் டைரக்டர் வந்து இந்த படத்தோட அசோசியேட்டா இருந்தாரு. மொத்தத்துல Uttar Dakshin ரஜினியோட ஹிந்தி பிலிமோகிராஃபிலையும் ஒரு முக்கியமான படம். மொத்தத்துல 87ல வந்த ஒரு 5 முக்கியமான Rajinikanth படத்துல இதுவும் ஒன்று. ஆக நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த திரைப்படங்கள் 1987ஆம் ஆண்டு வெளிவந்த மிக முக்கியமான ஒரு 5 படங்களை பத்தி இந்த ப்ரோக்ராம்ல பார்த்தோம். என்னோட அடுத்த வீடியோல வேறொரு சுவையான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். பொதுவா ரஜினி படங்கள் எனக்கு ஏற்படுத்திய அந்த பாதிப்பு, அந்த புலங்காகிதம், அந்த கூஸ் பம்ப்ஸ் 80களிலும் 90களிலும் அவரோட படங்கள் ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய பிம்பம் அல்லது மிகப்பெரிய கிரியேட் பண்ண மிகப்பெரிய ரசிகர் கூட்டம், இதெல்லாமே வந்து இந்த விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்ச இந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு சொன்னா எந்த அளவுக்கு புரியும்னு எனக்கு தெரியல. பட் எந்த பெரிய விஞ்ஞான வளர்ச்சியும் இல்லாத அந்த காலகட்டத்துல அவரோட திரைப்படங்கள்ல தியேட்டர்ல போய் பார்த்து ரசிகர்களோட ரசிகர்களா விசில் அடிச்சு கொண்டாடிய அந்த காலகட்டம் மீண்டும் வராது. இருந்தாலும் ஒவ்வொரு பதிவிலையும் பழைய காலத்து அந்த என்னோட திரைப்படங்களை நான் கண்டு என்ஜாய் பண்ண அந்த அனுபவங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட திரைப்படங்களை நான் எந்த அளவுக்கு கண்டு ரசிச்சேங்கிறத ஒவ்வொரு வீடியோ வாயிலையும் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அந்த வகையில தான் இந்த தொகுப்பு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மேற்குறிப்பிடப்பட்ட இந்த 5 திரைப்படங்களும் நீங்க பார்த்திருந்தீங்களா? நீங்க எந்த காலகட்டத்துல பார்த்தீங்க? அதுல உங்களுக்கு எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸுக்கு கிடைச்சது? எந்த மாதிரி உற்சாகம் கிடைச்சது? தியேட்டர்ல பேனர் கட்டுறதுல இருந்து, கொடி தோரணம் கட்டுறதுல இருந்து, போஸ்டர் ஓட்டுல இருந்து, அந்த போஸ்டர் பல நிமிடங்கள் நின்று நம்ம பார்த்து ரசிச்ச காலகட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதெல்லாமே வந்து இந்த காலகட்டத்திற்கு அவ்வளவா பொருந்தாதுன்னா கூட அந்த கால நினைவுகள் வந்து எப்பயுமே நம்ம அடிக்கடி நினைச்சு பார்க்கும்போது அது நம்ம வாழ்க்கையை மேலும் வந்து உற்சாகப்படுத்துது. ஸோ உங்க கமெண்ட்ஸை வந்து நீங்க தயவு செஞ்சு கீழே தெரிவிங்க. என்னோட அடுத்த வீடியோல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye.